ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்கப்பா. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வேரறுத்து நிற்கிறேனடி அத்தியாயம் அறுபத்தி ரெண்டு. நடுத்தர குடும்பமாக இருக்கலாம். இதோ கல்யாண ஃபோட்டோ, ரெண்டு பேருமே சின்ன வயசாக தெரியுறாங்க. கல்யாணமாகி எத்தனை வருஷமாச்சுன்னு தெரியலை என்றார் சீனிவாசன். கௌதம் சஸ்தியும் தேனுஷாவும் முகம் கொள்ளா சிரிப்புடன் சுவற்றை நிறைத்து கொண்டு இருந்த அந்த போட்டோவை தான் பொறாமையுடன் பார்த்தான். என்ன கௌதம் அப்படி பார்க்குறீங்க? குரல் பின்பக்கம் கேட்க படக்கென்று திரும்பிய கௌதம் திகைத்து போனான். சஸ்தி கம்பீரமாக வந்து கொண்டிருந்தான். இல்லை சார், சும்மாதான் என்று கௌதம் தடுமாற, வாங்க சாப்பிடலாம் என்று அவங்களை அழைத்து சென்று அமரச் சொன்னான். சாந்திமா, என்ன விருந்து பலமாக இருக்கு போல என்றான் சஸ்தி. ஆமாம் தம்பி, எங்கள் சின்னம்மா உங்களோட சேர்ந்துட்டாங்க, இனி எங்களுக்கு என்ன என்றார். அடடா, உங்கள் ஐயாவுக்கு தகவல் போய்விட்டதா? ஆமா ஆமா ஐயா என்று மாரிமுத்து சிரிக்க, அது சரி, உங்கள் சின்னம்மா மாடியை விட்டு இறங்குறதுக்குள்ள விஷயம் மதுரை வர போயிருச்சு என்று சிரித்தான். சார் நீங்கள் சாப்பிட என்று சீனிவாசன் தயங்க, நான் தேனு எழுந்த பிறகு சாப்பிட்றேன். தேனு ஒரு வாரம் லீவ் சீனி சார், மற்ற வேலைகளை நீங்கள் பாருங்க என்றான். ஓகே சார் என்றார் சீனி. அவர்கள் சென்ற பிறகு சஸ்தி தன் அறைக்கு சென்றான். அங்கே தேனுஷா அப்போதுதான் கண்விழித்து பார்த்தாள். அப்போதுதான் இரவு நடந்த அனைத்தும் ஞாபகம் வர வெட்கத்தில் அவள் முகம் சிவந்தது. தன்னவளின் முகச்சிவப்பை பார்த்தவன் ஒரே தாவலில் அவள் அருகே சென்று பெட்ஷீட்டிற்குள் நுழைய, மாமா விடுங்க மாமா என்றாள். விடவாடி உன்னை பிடிச்சேன் என்றவன் அவளை தன் அரவணைப்புக்குள் ஆளுகைக்குள் கொண்டு வந்தவன் புது மாப்பிள்ளை போல தன் அவளை மஞ்சமாக்கி தன் தேடலை தொடர்ந்தான். அன்று முழுவதுமே அவர்கள் அறைக்கே சாப்பாடு வந்துவிட்ட அவர்கள் ஹனிமூன் தம்பதிகளாய் தங்களை மறந்து இருந்தார்கள். அடுத்த மூன்று நாட்களுக்கு யாரும் தேனுஷாவை பார்க்கவே இல்லை. அவளுடைய உடைமைகள் முதல் நாளே அவன் அறைக்கு சென்று விட்டது. அன்று வேலை செய்யும் இடத்திற்கு சஸ்தியும் தேனுஷாவும் வந்தார்கள். வனஜா கௌதம் ஆவென பார்த்தார்கள். தேனுஷா அத்தனை அழகாக இருந்தாள். இந்த மூன்று நாட்களுக்குள் ஒரு பெண் இத்தனை அழகாகிவிட முடியுமா? முடியும். மனம் நிறைந்த வாழ்க்கை, கட்டின மனைவியாக கணவனுடன் அவள் திகட்ட திகட்ட வாழ்ந்த அந்த வாழ்க்கை அவளுக்கு பரிபூரண அழகை கொடுத்தது. தேனுஷா இயல்பாக வந்து வனஜாவிடமும் வனஜாவிடமும் மற்றவர்களிடமும் பேசினாள். சீனி சாரிடம், சாரி சார், மாமா உங்ககிட்ட எனக்கு லீவ் சொன்னதா சொன்னாங்க என்றாள் வெகு தயக்கமாக. பரவாயில்லை மேடம் என்று அவர் சொல்ல, என்ன சார் இது மேடம் அது இதுன்னு, எப்பவும் போல நான் உங்கள் ஸ்டாஃப் தான் என்றாள். ஆமாம் சார், இன்னும் கொஞ்ச நாள் வரை கொஞ்ச நாள் வரைதான் இந்த மேடம் வேலைக்கு வருவாங்க என்றான் சஸ்தி. மாமா என்று அவள் தயங்க, நீங்களே சொல்லுங்க சார், எங்ககிட்ட இல்லாத தொழிலே இல்லை. மதுரையில் நான் தான் எனக்கு பிடித்த தொழிலைத்தான் செய்வேன்னு பிடிவாதம் பிடித்து தான் கம்ப்யூட்டர் கம்பெனி சென்னையில் வைத்தேன். இப்போ அதோட பிரான்ச்சு மதுரையில் ஓப்பன் பண்ண போகிறேன். எங்ககிட்ட மொத்தமாக பத்தாயிரம் பேருக்கு மேலே வேலை செய்கிறாங்க, விவசாய வேலை ஆட்களை தவிர. அப்படி இருக்கிறப்ப இவள் இந்த வேலையில் எப்படி இருக்க முடியும்? இந்த எஸ்டேட்டை பார்த்து கொள்ளவும் இங்கே உள்ள தொழில்களை செய்ய மேனேஜர் போதும். நான் இங்கே வந்ததே என் பொண்டாட்டியை என் கூட கூட்டி போகத்தான். கூடவே இந்த எளிய மக்களுக்கு உதவி செய்யும் வாய்ப்பு, அவ்வளவுதான் என்றான். பிறகு என்னம்மா, இந்த வேலை தேவையுள்ள ஒருத்தருக்கு கிடைத்தால் நல்லது தானேம்மா என்றார் சீனிவாசன். பிறகு சஸ்தி அவன் வேலையை பார்க்க தேனுஷாவும் வனஜாவிற்கு உதவி செய்தாள். வனஜா ஆசையாக தேனுஷா புடவையை தொட்டு பார்த்து, இது பட்டு சேலை மாதிரி இருக்கு, ஆனால் ரொம்ப சாஃப்டாக ஒரு மாதிரி நல்லா இருக்கே என்றாள். ஆமாம் வனஜா, பட்டு தான். வீட்டில் கட்டிக்க எங்கள் காஞ்சிபுரத்தறி தறி ஃபேக்ட்ரியில் நெ நெய்வது என்றாள். என்னது காஞ்சிபுரமா? அங்கே பட்டு ஃபேக்ட்ரியா? ஆமாம், மதுரையில் குரு பட்டு மாளிகை என்ற கடை என்ற போதே தெரியுமே, ரொம்ப பெருசு. என் தங்கச்சி வீடு மதுரை தான், நான் அந்த கடைக்கு போயிருக்கேன் என்றான் கௌதம். ஆமாம் சார், அது என் மாமனார் கடைதான். நூறு வருஷத்துக்கு மேலே மதுரையில் புகழ் பெற்றது. காஞ்சிபுரத்தறியில் இருந்து தான் அங்கே போகுது. வீட்டில் பெண்கள் சாதாரணமாக கட்டுறதுக்கு இப்படி பார்டர் இல்லாமல் அல்லது ரொம்ப சின்ன கரையிட்ட பட்டு சேலை தான் மாமா கொண்டு வருவாங்க என்றாள். ஏதோ பத்து ரூபாய் பிஸ்கட் பாக்கெட் கொண்டு வர்ற மாதிரி அவள் சொல்ல கௌதம் கூட அவளை ஆச்சரியமாகத்தான் பார்த்தான். இந்த பெண்ணிற்கு பணம், அந்தஸ்து இதை பற்றிய பெருமையே இல்லையா என்பது போலத்தான் பார்த்தான். பிறகு சஸ்தியும் அவளும் ஜீப்பில் கிளம்பி விட்டார்கள். சஸ்தி கலெக்டரிடம் நன்றி சொன்னான். கூடவே மனைவிக்கு சம்பளமில்லா விடுப்பு ஒரு வருடம் கேட்டு வாங்கினான். அவனை பொறுத்தவரை இது தேவையே இல்லை. ஆனால் தேனுஷா கெஞ்சினாள். எதுக்குடி சொல்லு, எதுக்கு திரும்ப உன் அப்பா அம்மா வந்து இவன் வேண்டாம் வான்னு கூப்பிட்டா முன்பு மதுரை ஹாஸ்பிட்டலில் இருந்து காணாமல் போனியே, அப்படி போய்விடுவாய், போய்விடலாம் அப்படின்னு நினைக்கிறியா சொல்லு என்று அவன் உக்கிரமாக கத்த, ப்ளீஸ் மாமா, நான் அப்படி நினைக்கல, நீங்கள் ஏன் தப்பாக நினைக்கிறீங்க? தப்பா? எது தப்பு? நடந்த உண்மையை தாண்டி சொல்கிறேன் மாமா. இப்போ எனக்கு எந்த விஷயமும் தெரிய அப்போ எனக்கு எந்த விஷயமும் தெரியாது. அம்மா அப்பா சும்மா தான் கூப்பிடுறாங்க என்று தான் போனேன். சரி, அப்புறம் என்று அவன் கேட்க, அவ்வளவுதான். அவள் வாயே திறக்கலை. அவள் கண்களில் கண்ணீர் அருவியாக கொட்டியது. அதை பார்க்கத்தான் அவனால் முடியலை. சட்டன் அறையை விட்டு போய்விட்டான். அவன் மனசு சொன்னது அவளை கஷ்டப்படுத்தாதே என்று. ஆனால் கோபமோ நானும் இருக்கேண்டா என்று அவ்வப்போது காட்டியது. அவனும் தான் என்ன செய்வான்? நடந்த எதை பற்றியும் பேச அவன் விரும்பலை, பேசவும் இல்லை. ஏன் குருபரன் கூட தன் மருமகளை பத்திரமா பார்த்து கொள்ளத்தான் தனக்கு பார்த்து கொள்ளத்தான் தனக்கு மிகவும் நம்பிக்கையான சாந்திம்மா, மாரிமுத்து இவர்களை இங்கே வைத்திருக்கிறார். மனைவியிடம் கூட தன் மகனும் மருமகளும் சேர்ந்ததை அவர் சொல்லலை. காரணம், விஷயம் யார் மூலமாகவாவது இப்போது தேனுவின் பெற்றோர்களுக்கு போய்விடக்கூடாது என்றுதான். சஸ்திக்கு தேனுஷா மேல் முழு நம்பிக்கை இல்லை. இவள் ஒரு பயந்தாங்குழி. அம்மா அப்பா வந்து கூப்பிட்டால் போக மாட்டாள்தான். ஆனால் அவர்களை வேண்டாம் என்று விலக்கவும் மாட்டாள். அது அவள் குணம். அவளுக்கு நானும் வேணும், அவள் குடும்பமும் வேணும். ஆனால் அவள் அம்மா அப்பா அவளை என்கிட்ட விட மாட்டாங்க. இதற்கு என்ன முடிவு என்று தெரியாமல் தான் அவன் இத்தனை வருடம் விலகி இருந்தான். இனி அவனை பொறுத்தவரை வாழ்வோ சாவோ, கடைசி வரை ஒன்னா இருந்துட்டு ஒன்னாவே போய் சேருவோம் என்றுதான் அவளை இப்படி பிளான் பண்ணி தன்னுடன் சேர்த்து கொண்டான். தேனுவிற்கு கணவன் மேல் அபரிமிதமான அன்பும் காதலும் இருக்கு. கூடவே தாய் தந்தையை நினைத்து பயமும் இருக்கு. இப்ப அவளுக்கு உயிர் பயம் இல்லை. அவளும் வாழும் வரை கணவனுடன் சந்தோஷமாக வாழ்ந்துவிட்டு போகலாம் என்றுதான் நினைக்கிறாள். ஆனால் அவள் அம்மா அப்பா நீ வாழவே வேண்டாம், எங்க மகளா கடைசி வரை எங்க கூட இரு என்கிறார்கள். இதில் யார் பக்கம் அவள் போக முடியும்? பெற்றவர்களின் பாசமும் புரிகிறது, கட்டினவனின் காதலும் புரிகிறது. அவளுக்கு ரெண்டு பேருமே வேண்டும். ஆனால் விதி யாரோ ஒருவர்தான் உனக்கு என்கிறது. பாவம், அவள் எந்த நேரத்தில் பிறந்தாலோ. திருமணமான நாள் முதல் ஏதாவது ஒரு போராட்டம். முதலில் உயிர் வாழும் போராட்டம், பிறகு கணவனை பிரிந்து தனிமை துயரில் வா வாடி ஐந்து வருடம் கணவனுக்காக, அவள் அவன் அன்பிற்காக, காதலுக்காக அவனை தேடி போக முடியாமல், தன்னை தேடி வந்தவனை ஏற்றுக்கொள்ளவும் முடியாமல் தவித்தாள். இப்ப கணவனுடன் சேர்ந்து விட்டாள். ஆனால் அம்மா அப்பா என்ன சொல்வார்களோ என்ற பயம்தான். ஏதாவது அழுது கண்ணீர் விட்டு மிரட்டி தன்னை கூட்டி போய் விடுவார்களோ என்ற பயமும் அவளுக்கு இருந்தது. அப்படி போக அவள் நினைக்கலைதான். ஒருவேளை போற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தால் தனக்கு வேலை வேண்டும் என்றுதான் ஒரு வருட லீவு மட்டும் கேட்டாள். இதை கேட்டுத்தான் சஸ்தி கோபப்பட்டான். அப்ப இன்னும் உனக்கு என்கிட்ட நம்பிக்கை வரல. உன் அம்மா அப்பா மிரட்டி கூப்பிட்டா போயிடுவியாடி? அப்ப என்னால் உன்னை மிரட்ட முடியாதா? இதோ பாருடி, நீ மட்டும் அப்படி உன் அம்மா அப்பா அழுதாங்க கண்ணீர் விட்டாங்க என்று நீ அவங்க கூட போனால் நான் சும்மா பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டேன்.
எதற்காக உன் அம்மா அப்பா உன்னை என்கிட்ட இருந்து பிரித்து கூட்டி போறாங்க? நீ உயிரோடு இருக்கணும்னு தானே? அது ஒருபோதும் நடக்காது, நடக்க விடமாட்டேன் என்றதும் தேனுஷா பயமாய் குழப்பமாய் பார்க்க, ம் நீ நினைக்கிறது தான் நடக்கும். உன்னை நான் உயிரோட விடவே மாட்டேன். பிறகு நீயே இந்த உலகில் இல்லை என்றால் அப்புறம் எனக்கு இங்கே என்னடி இருக்கு? நானும் உன் கூடவே வருவேன். நாம் ரெண்டு பேரும் போன பிறகு உன் அம்மா அப்பாவும் என் அம்மா அப்பாவும் அழுகட்டும், நமக்கு என்ன? நாலு நாள் அழுவாங்களா? நாலு மாதம் அழுவாங்களா? பிறகு உன் கூட பிறந்த உங்கள் உன் கூட பிறந்தவங்க அவங்க பிள்ளைகளை அவங்க பார்த்து மனசை தேற்றி கொள்வார்கள். ஏன் அம்மா அப்பாவும் அப்படித்தான். துக்கம் இருக்கத்தான் செய்யும். அதுக்காக சாப்பிடாம இருப்பாங்களா? இல்லை தூங்காமல் இருப்பாங்களா? எல்லாம் செய்ய தாண்டி செய்வார்கள். ஏன் அன்று நீ செத்து போய்விட்டாய் என்ற பிறகு என்ன செய்தாங்க சொல்லு? அழுதாங்க, சண்டை போட்டாங்க. அதே மாதிரி தான் நாம் நமக்காக இனியாவது வாழணுமுடி. இப்பவே நம்மளோட ஐந்து வருட இளமை காணாம கரைஞ்சு போச்சு. நம்ம புள்ளைய இழந்துட்டோம். இனியாவது நமக்கு புள்ள குட்டி வேண்டாமா? இப்படியே காலம் பூரா நாம இருக்க முடியுமா சொல்லு என்று ஏதோ சின்ன பிள்ளைக்கு எடுத்து சொல்வது போல்தான் சொன்னான். கணவனின் கையணைப்பில் இருந்து கேட்கும்போது தைரியமாகத்தான் இருந்தாள். பிறகு நாலு நாள் ஆனால் அம்மா அப்பாவை நினைத்து பயந்தாள். இப்படியே நாட்கள் நகர்ந்தது. மாமா, உங்ககிட்ட கேட்கணும்னு தான் இருந்தேன். அந்த ஈஷா மேடம் எங்கே? அதற்கு பிறகு நான் பார்க்கவே இல்லை என்று கேட்க, அடடா என் மக்கு பொண்டாட்டிக்கு பல்பு எரிஞ்சிருச்சு என்று அவன் குறும்பாக சிரிக்க, மாமா என்று அவள் சினுங்க, சினுங்காதேடி, அப்புறம் மாமே என்ன பண்ணுவேன்னு தெரியுமா என்று அவன் சரசமாக மனைவியின் இடுப்பில் கைபோட்டு இழுக்க, போங்க மாமா, இப்படித்தான் நான் கேட்கும் போதெல்லாம் நீங்கள் ஏதாவது பேசி என்னை மயக்கி போடுறீங்க என்று சொல்ல, ஏண்டி இது என்னடி அநியாயமாக இருக்கு? நான் உன்னை பேசித்தான் மயக்கிறேனா? அடடா, என்ன சஸ்தி, உன் பொண்டாட்டி உன்னை பார்த்து இப்படி சொல்லிப்புட்டா? உன்னோட பெர்ஃபார்மன்ஸ் பத்தலை போலடா, விடாதே என்று குறும்பாக சிரித்தபடி தன்னவளை பிடிக்க, போங்க மாமா, நான் அப்படி ஒன்றும் சொல்லலை என்று தேனுஷா வெக்கப்பட்டு கொண்டு ஓட, நீ எப்படி சொல்லலை அதை சொல்லு என்று அவன் குறும்பாக கேட்க, அவள் போங்க மாமா, நான் சொன்ன மாதிரி நீங்கள் பேச்சை மாத்துறீங்க என்றாள். ஹனி, அவ என் பிஸ்னஸ் பார்ட்னராக இருந்த நண்பனின் தங்கை. முதலில் என்னை லவ் பண்ணுறதா தான் சொன்னான். உனக்கு தான் தெரியுமே, என் மனைவியை நான் தான் தேர்ந்தெடு உன் மனைவியை நான் தான் தேர்ந்தெடுப்பேன்னு என் அப்பா சொல்லிவிட்டாரே. அதை சொன்னதும் விட்டுட்டா. இப்போ உன்னை உன் பொறாமையை தூண்டத்தான் அவளை கூட்டிட்டு வந்தேன். கலெக்டருக்கும் நம்ம விஷயம் தெரியும் என்றான்.